வணக்கம். ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் ஒரு ஊரடி தோட்டமாக அமைந்துள்ளது. இந்த இடத்தின் மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட். ஒரு ஏக்கர் இருபது லட்சம் ரூபாய் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிணறு, ஒரு இலவச மின்சாரம், ஒரு போர் ஒன்று, தென்னை மரம் சுமார் ஒரு ஐம்பது இருக்கும். வேறு இடத்துல மாடு வளர்ப்புக்கு தேவையான சின்ன சின்ன புல் அந்த மாதிரி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஊரின் அருகிலேயே இருக்குது. தார் ரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரோடு வழியாக இந்த இடத்துக்கு வர்ற மாதிரி இருக்குது. போரில் நல்லா தண்ணி இருக்குது. உங்களுக்கு இடத்த வாங்கணுன்னுமே அப்படியே இருக்கிற விவசாயத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். வேறு எதுவும் நமக்கு மரங்கள் வளர்க்க எது தே தேவைப்பட்டால் நம்ம அதில் பயிரிட்டுக்கலாம். நல்ல ஒரு பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.